எல்லாருக்கும் வணக்கம். இது எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச சீமை பொன்னாங்கண்ணி கீரை. இந்த கீரையை வச்சு வடை செய்ய போகிறேன். வடை இந்த கீரையை ஆஞ்ச பிறகு இந்த தண்டை எடுத்து நட்டு வச்சா துளுக்கும். அடுத்த முறைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சீமை பொன்னாங்கண்ணி கீரையை ஆஞ்சி கழுவி வச்சுருக்கேன். இதை பொடியாக அரிஞ்சு வடை மாவில் கலக்கணும். இது சீமை பொன்னாங்கண்ணி கீரை பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நூறு கிராம் கடலைப்பருப்பு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு பத்து பூண்டு பல் இடித்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, ஒரு வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதையெல்லாம் போட்டு வடைக்கு அரைக்கணும். பார்க்கலாம் வாங்க. வடை மாவு கரகரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். வடை மாவு அரைச்சி வச்சுருக்கிறேன். தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். தேவையான மிளகா சேர்த்துக்குவோம். பூண்டு சேர்த்துக்குவோம். சோம்பு சேர்த்துக்குவோம். வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்குவோம். முதல்ல வெங்காயமெல்லாம் சேரட்டும். இப்போ கீரையை உருண்டை பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கணும். மாவில் கீரையை போட்டு உ உருட்டுற பதம் வந்ததும் கீரையை நிறுத்திக்கணும். இந்த பாருங்க, உருட்டுற பதம் வந்துடுது. இது போதும் கீரைன்னு நிறுத்தியாச்சு. உருண்டை பிடிச்சி வச்சுட்டு பார்க்கலாம். வடைக்கு உருண்டை உருட்டி வச்சுட்டேன். வடை போட போகிறேன், பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் காஞ்சிடுது, வடை போட்டுக்கலாம்.
வடை வெந்துடுச்சு, எடுக்கலாம். சீமை பொன்னாங்கண்ணி கீரை வடை ரெடி ஆயிடுச்சு. இதை தேங்காய் பொட்டுக்கடலை சட்னியோடு சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க.